Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நான் செய்ய போகிறது ரவா கிச்சடி தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குங்க. கூடவே ஒரு டம்ளர் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. ரவை வந்து ப்ரௌன் கலர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. லேசாக 2 நிமிஷம் வறுத்தோம்னா மணம் வருங்க. அது வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை ஆற விட்டுறலாம். இப்போ ரவை வந்து வறுப்பட்டுருச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி அதோட வெட்டி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கப்பளவுக்கு கேரட் பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 5, மல்லி இலை, இஞ்சி பூண்டு ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு பொடியாக வெட்டி நல்லா நசுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ கடாயில் ஒரு 50 மில்லி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாங்க. கடுகூட கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை லேசாக வறுபடட்டுங்க. வறுத்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ், பச்சை மிளகாய், மல்லி இலை எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் பாதி வதங்குற வரைக்கும் வதங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணியிருக்கிற தக்காளியை வந்து இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இதோட தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் காய்கறி எல்லாம் வதக்கிக்கலாம். இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவைப்பட்டதுன்னா உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை இதோட சேர்த்துட்டு கட்டி விழுகாமல் நல்லா கலக்கி விட்டுறலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு Kichadi ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே விட்டுட்டோம்னா இது வந்து நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ Kichadi நமக்கு ரெடி. ரொம்பவுமே டேஸ்டான Kichadi. ரவையை வறுத்து சேர்த்தும் போது நமக்கு வந்து கட்டி விழுகாமல் நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.